தொடர்ந்ததாக அன்பர்களே, மற்றொரு தளம் நான் இங்கே குறிப்பிடக்கூடிய ஜெர்மன் மொழியை சார்ந்த ஒரு அகராதி. இந்த மின் அகராதியும் Tamil செயல்வகையிலே முதன்மை வகிக்கிறது. ஆங்கிலம், Tamil, ஜெர்மன் ஆகிய மும்மொழி அகராதி என்ற சிறப்பினை இந்த அகராதி பெறுகிறது. புதிய Tamil சொற்கள் வேண்டும் என்ற வேண்டுகோளையும் இந்த இணையதளம் நம்மை நாடுகிறது. ஆகவே அவர்களுக்கான உதவியை Tamil மக்களாகிய நாம் செய்தாக வேண்டும். தொடர்ந்து அன்பர்களே, Digital Dictionaries of South Asia என்ற மற்றொரு அகராதி, மின்னியல் அகராதி, மின் அகராதி. நொடிப்பொழுதில் நம்முடைய தேவையினை தீர்க்க வல்ல திறம் பொருந்தியதாக இந்த அகராதி திகழ்கிறது. அன்பு என்ற சொல்லுக்கு அளிக்கப்பட்ட சொற்பொருள் விளக்கம் இங்கே கொடுக்கப்படவில்லை. அந்த ஒரே ஒரு அன்பு என்ற சொல்லுக்கு அழி, கொடை, அருள், ஆசை, உபசாரம், வறுமை, காய், அழியன் என்ற பொருள்களிலே பொருள் பெயர்த்து இந்த அகராதி கொடுக்கிறது. ஆக நாம் தேடிச் செல்லும் சொல்லுக்குரிய பொருளினை கன நேரத்தில் தந்து சிக்கல் தீர்க்கும் அரிய நண்பன்தான் Digital Dictionaries of South Asia. இன்றைய மாணவர்கள் குறிப்பாக கல்லூரி மற்றும் பல்கலைக்கழக பழகங்களில் Tamil பயிலும் இளங்கலை மற்றும் முதுகலை மாணவர்கள் மேற்கோளுக்காக நாடக்கூடிய ஒப்பற்ற இணையதளம் இதுவே என்று உறுதியாக கூறலாம். இதுதான் சற்று முன்னர் நான் கூறிய அந்த தளம். தொடர்ந்து மற்றொன்று, கூகுள் Tamil ஆங்கில அகராதி தனிச்சிறப்பு வாய்ந்ததாக இருக்கிறது. வழக்கமான நிலையிலிருந்து சொற்களுக்கேற்ற பொருளை மட்டுமே காட்டாமல் பட விளக்கத்தினையும் தருகின்றது. இந்த மின்னகராதி தொடக்க நிலையில் Tamil கற்பவர்களுக்கு சிறந்த துணைவனாக இருக்கலாம் என்பதில் ஐயமில்லை. இங்கே காட்டப்பட்டிருக்கின்றது. அது நாம் கேட்ட அந்த பொருளுக்கு படத்தோடு விளக்கம் தருகிறது. மேலும் அன்பர்களே, online Tamil டிக்ஷனரி என்ற தலைப்பினிலே மேலும் பல அகராதிகள் செயல்படுகின்றன. அவற்றுள் பல கட்டணங்களை வசூலிக்கும் பொருளாதார நோக்குடையவை என்பதை ஆராய்ந்தால் புலப்படுகிறது. அவ்வாறான அகராதிகள் இங்கே கொடுக்கப்பட்டிருக்கின்றன. இலவயமாக செயல்படக்கூடிய மேலும் சில மின் அகராதிகள் உங்களுக்கு காட்டப்படுகின்றது. அதன் வரிசைகள் இங்கே.
மேலும் Tamil மொழிபெயர்ப்பு சேவை வழங்கும் இணையதளங்களும் இருக்கத்தான் செய்கின்றன. அவ்வாறாக கூகுள் நிறுவனம் தயவினில் தோன்றிய புத்தம்புது வடிவு கூகுள் டிரான்ஸ்லிட்ரேஷன் ஆகும் என்ற அகராதி. இந்த ஒலிபெயர்ப்பு அகராதியின் துணை கொண்டு ஆங்கில சொல்லை ஒலிபெயர்த்துக் கொள்ளலாம். இணையத்தில் இயங்கும் மின் அகராதிகளுள் இதுவும் சிறப்பானது என்று கூறலாம். தொடர்ந்து அன்பர்களே, முழுமையான சற்று முன்னர் கூறியது கூகுள் டிரான்ஸ்லேஷன் கனவு என்ற Tamil சொல்லுக்கு கூகுள் நிறுவனம் கொடுத்த சில விளக்கங்கள் இங்கே இருக்கின்றன. அடுத்தது, முழுமையான Tamil மொழிபெயர்ப்புக்கு கூகுள் டிரான்ஸ்லேட்டர் டூல்கிட் என்ற மென்பொருளின் முகப்பு பகுதிக்கு செல்ல வேண்டும். இந்த முகப்பு பகுதி சென்றால் நமக்கு தேவையான மொழிபெயர்ப்புகள் நாம் செய்து கொள்ளலாம். தொடர்ந்து ஸ்டார்ஸ் 21 என்ற இணையதள முகவரியில் செயல்படும் மின் அகராதி மலாய் மொழியிலிருந்து, எங்கள் நாட்டு தேசிய மொழி மலாய் மொழியிலிருந்து ஆங்கில மொழிக்கு மொழிபெயர்க்கக்கூடிய வசதியினை தருகின்றது. மலாய் மொழி Tamil மொழியோடு ஒப்பிட்டு பார்த்தோமேனால் எத்தனையோ ஆண்டுகள் இளைய வயது மொழி. ஆக இங்கு இந்த star21.comஇல் தமிழில் மொழிபெயர்ப்புக்கு இடமில்லை என்பதை நினைக்கும் பொழுது வருத்தம் அளிக்கின்றது. ஆகவே இதுதான் தமிழில் மலாயில் கிபாலா கபலம் என்றால் மலாய் ஆங்கிலத்தில் ஹேட் வந்திருக்கிறது. ஆனால் தமிழிலே அவரான வசதி அங்கே கொடுக்கப்படவில்லை. ஆக நண்பர்களே, மேற்கண்ட இணையதளத்தில் பொருள் தேட விரும்பினால், அதாவது Tamil கியூப் என்ற tamilcube.com என்ற இணையதளத்தில் பொருள் தேட விரும்பினால், அதாவது அங்கே குறிப்பிடப்பட்டிருக்கக்கூடிய வழிகளை பின்பற்ற வேண்டும். வணக்கம் என்று ரோமன் முறையில் விசைத்தால் தமிழிலே வணக்கம் என்ற Tamil எழுத்திலே தென்படுகிறது. அங்கு தொடக்க நிலையில் Tamil கற்கக்கூடிய அன்பர்கள் அவ்வாறான முறையிலே Tamil கற்று பயனடையக்கூடிய வசதியினை இந்த tamilcube.com என்ற வசதி இணையதளம் நமக்கு வசதி செய்து கொடுக்கின்றது. தொடர்ந்து இவ்வாறு தான் ரோமன் எழுத்திலே வணக்கம் என்று எழுதினால் தமிழிலே வணக்கம் என்று அது பதில் கூறுகிறது. அது தொடர்ந்து இதேதான் தமிழின் மின் அகராதி வரிசைகளில் குறிப்பிட்டு சொல்லும் வகையில் அமையும் பல அகராதிகளுள் Tamil கியூப் அகராதியும் ஒன்றாகும். Tamil மொழிபெயர்ப்பு செய்ய விரும்பும் ஆர்வலர்கள் இந்த அகப்பத்தினை நாடி பயனடையலாம். அன்பர்களை, தொடர்ந்து Tamil விக்சனரி. இந்த Tamil விக்சனரி அகரவரிசையின் பொருள்படி பொருள் தேட வாய்ப்பு இருக்கிறது. ஆக Tamil எழுத்துக்களுக்கு, Tamil சொற்களுக்கு சரியான முறையிலே, மிக எளிதான முறையிலே பொருளை கொடுக்கக்கூடிய ஒரு மின் அகராதியாக Tamil விக்சனரி செயல்படுகிறது. தொடர்ந்து இதர மின் மொழிபெயர்ப்பு அகப்பக்கங்கள். இதுதான் இணைத்திருக்கக்கூடிய இதர மின் மொழிபெயர்ப்பு அகப்பக்கங்கள். Tamil translation dictionaries, Tamil translation from English to Tamil என்று பலவாறாக இருக்கின்றது. அன்பர்களை, தொடர்ந்து கைபேசியிலே மின்னணுவியல் அகராதி என்று தலைப்புக்கு செல்வோம். அது கை தொலைபேசியில் மின் அணுவியல் அகராதி இணையாதா என்ற இயக்கம் பின் குறிப்பிடப்படும், அதை பிறகு காட்டுவேன். அந்த விளம்பரத்தின் வழி தீர்வு என நம்பலாம். ஆக Tamil கியூப் என்ற இந்த நிறுவனம் இந்த சேவையினை நமக்கு வழங்குகிறது. இந்த சேவை அனைத்து தொலைபேசிகளில் இடம்பெற்றால் இணைய வசதி இல்லாத இடங்களிலும் Tamil செல்லும். பள்ளி, கல்லூரி மற்றும் பல்கலைக்கழகங்களில் பயிலும் மாணவர்கள், குறிப்பாக கற்றல் கற்பித்தலை மேற்கொள்ளும் மாணவர்கள், ஆசிரியர்கள், விரிவுரையாளர்கள் இந்த Tamil கியூப் தொலைபேசியின் மின்னணுவின் அகராதியின் வழியாக பொருளை தேடி பயனடையலாம். இந்த வசதி மேலும் பரவ வேண்டும். இறுதியாக இந்த கூகுள் டிரான்ஸ்லேட் என்ற பகுதி தமிழை தவிர ஏனைய மொழிகள் அனைத்தும் உண்டு, தமிழ்தான் இல்லை. இந்த மொழிபெயர்ப்பு கருவியில் Tamil மொழி இணைக்கப்பட்டால் ஆங்கிலம் போன்ற பிற மொழிகளில் உள்ள ஒரு பக்தியை அப்படியே தமிழுக்கு மாற்றலாம். அக்காலம் என்று கணியம் என்று எங்களுடைய எதிர்பார்ப்பு. அவையோரே, நான் கணினி துறையை சார்ந்தவன் அல்ல. என்னுடைய துறை கல்வியியல் துறை. ஆசிரியர்களுக்கு, ஆசிரிய மாணவர்களுக்கு கற்றல் கற்பித்தலை மேற்கொள்ளக்கூடிய ஒரு துறை. கணினித்துறை என்பது முற்றிலும் புதிய அனுபவம். அந்த